Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். மனிதனும் இறைவனும் ஒன்று கூடுவது என்றால் என்ன? இறைவன் மனித மனிதனுக்குள் ஊடுருவி நுழைய வேண்டும். மனிதனும் இறைவனுக்குள் தன்னை அமிழ்த்து கொள்ள வேண்டும். இதுவே என்றும் அதன் பொருளாக இருத்தல் வேண்டும். ஆனால் அந்த அமிழ்ச்சி அழிவின் தன்மை தன்மையது அன்று. அழிவே இந்த தேட்டம். காதல், வெறி, துன்பம், பரவசம் ஆகியவற்றின் இறுதியான முடிவு ஆகாது. விளையாட்டின் முடிவு அழிவேயாயின் அவ்விளையாட்டு என்றுமே ஆரம்பிக்கப்பட்டிராது. இன்பமே ரகசியம். தூய்மையான இன்பத்தை அறிவாயா அறிவாயாகின் நீ இறைவனையும் அறிவாய். இவ்விஷயங்கள் யாவற்றினுடையவும் ஆகாது. விளையாட்டின் முடிவு அழிவேயாயின் அவ்விளையாட்டு என்றுமே ஆரம்பிக்கப்பட்டிராது. இன்பமே ரகசியம். தூய்மையான இன்பத்தை அறிவாயாயின் நீ இறைவனையும் அறிவாய். இவ்விஷயங்களை யாவற்றினுடையவும் ஆரம்பந்தான் என்ன? உள்ள ஒருவன் வெறும் இன்பத்தின் பொருட்டே தன்னை பெருக்கிக் கொண்டான். எண்ணற்ற கோடி கணக்கான உருவங்களின் தன்மையை காணும் பொருட்டு அவை யாவற்றினும் நுழைவான். இதுவே ஆரம்பம். நடுவு என்ன? பன்மையின் ஒருமையை அடைய பாடுபடும் பிரிவு. பல திறம்பட்ட ஒளியின் பிரவாசத்தை நோக்கி பிரயாசையுடன் செல்லும் அறியாமை. கற்பனைக்கு எட்டாத ஒரு பரவசத்தின் ஸ்பரிசத்தை அடையும் பொருட்டு வேதனைப்படும் துன்பம் ஆகிய இவையே இவையாவும் இருள் செறிந்த உருவங்கள், முறை பிழை பிறந்த துடிப்புகள். இவை யாவற்றினுடையவும் முடிவு என்னதேன்? தன்னை மட்டுமின்றி தன் துளிகள் ஒவ்வொன்றிலும் ஒருங்கே சுவைக்க கூடியதா கூடுமானதாலும் அத்துளிகள் ஒவ்வொன்றும் தன்னை மட்டுமின்றி பிற துளிகள் ஒவ்வொன்றையும் தேன்கூடு முழுவதையும் சுவைக்க கூடுமானாலும் எவ்விதம் இருக்குமோ அவ்விதமாகவே இறைவன், ஜீவான்மா, பிரபஞ்சம் ஆகிய இவை ஒவ்வொன்றும் தன்னை மட்டுமின்றி மற்றவைகளையும் ஒருங்கே அனுபவித்து சம்பூரணமடைவதே முடிவாக இருக்க வேண்டும். அன்பே மூல சுவரம். உவகையே இசை, சக்தியே ராகம், ஞானமே இசைக்கருவியை மீட்டி வாசிப்பவன். அகிலமும் ஆன அகண்டமே சாகித்ய கர்த்தாவும் ரசிகனும். ஆரம்பகால அபசுவரங்களை தாம் நாம் அறிவோம். பின் வரப்போகும் இசையும் பொருத்தமும் எவ்வளவு உன்னதமாக இருக்குமோ அவ்வளவு பயங்கரமாக இருக்கின்றன இந்த ஆரம்பகால அபசுவரங்கள். ஆயினும் தெய்வீக பேரின்பங்களின் அனுசரணத்தை நாம் கட்டாயமாக அடைவோமாக என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து சொல்லியிருக்கிறார். உலகில் உள்ள ஜீவராசிகள் யாவும் விடுதலையை பெரிதும் விழைத்து நிற்கின்றன. ஆயினும் ஒவ்வொரு உயிரும் தன்னை பிணைக்கும் தலை தலைகளின் மீது மோகம் கொண்டிருக்கின்றன. இதுவே நம் இயல்பின் முதல் புதிரும் அவிர்க்க முடியாத முடிச்சுமாகும். மனிதன் தன் பிறப்பின் தலைகளின் மீது காதல் கொள்கின்றான். ஆகவே அவற்றுடன் தோழமை பூணும் இறப்பின் தலைகளிலும் அகப்பட்டு கொள்கின்றான். இவ்வண்ணம் கட்டுண்டு கிடக்கும்போதே அவன் தன் ஆன்ம சுதந்திரத்தையும் ஆன்ம சித்தியினின்றும் விளையும் ஆட்சிகளையும் நாடி நிற்கின்றான். மனிதன் வலிமையை விரும்புகின்றான். அதனால் அவன் பலவீனத்திற்கு ஆட்படுகின்றான். ஏனெனில் உலகமானது ஒன்றையொன்று நெருங்கியும் இடைவிடாமல் ஒன்றன் மீது ஒன்று வீசி எறிந்து கொண்டும் உள்ள சக்தி அலைகள் கொண்ட ஒரு கடலாகும். ஓர் அலையின் சிகையின் மீது ஏற விரும்புகின்றவன் நூற்று கணக்கான அவைகளின் அதிர்ச்சியினால் மூச்சடைய வேண்டியிருக்கின்றது. மனிதன் சுகத்தை விரும்புகின்றான். ஆதலின் துன்பம் துயரங்களின் நுகத்தடியின் கீழ் அகப்பட்டு கொண்டு அல்லற்பட வேண்டியவனாகின்றான். ஏனென்றில் சுதந்திரமான ஆசையற்ற ஆன்மாவிற்கே கலப்பற்ற இன்பம் உரிதானது. ஆனால் சாதாரண மனிதனை பொறுத்தமட்டில் துயரமும் பிரயாசையும் கொண்ட ஒரு சக்தியை சுகத்தை நாடிச் செல்கிறது. மனிதன் அமைதியின் பொருட்டு ஏங்குகின்றான். ஆயினும் சஞ்சலிக்கும் மனதினுடையதும் மனதினுடையவும் வேதனைப்படும் உள்ளத்தினுடையவும் அனுபவி அனுபவங்களையும் அவன் விளைக்கின்றான். சுகபோகம் அவனுடைய மனதிற்கு கிளர்ச்சி தருகிறது. அமைதி அவனுக்கு தாமத குணம் வாய்ந்ததாக இருப்பதோடு சலிப்பும் தட்டுகின்றது. மனிதன் தன் தூல உடலின் பந்தங்களை விரும்புகின்றான். ஆயினும் வரம்பற்ற மனதினுடைய அழிவற்ற ஆன்மாவினுடையவும் சுதந்திரத்தை அவன் அடைய விரும்புகிறான். அவனிடம் உள்ள ஏதோ ஒன்று ஒன்றுக்கொன்று நேர் எதிராகவும் இன்பரிய இவற்றின் பால் அதிசயமாக ஈர்க்கப்படுகின்றன. அவனுடைய மனோமய ஜீவனுக்கு இவையே வாழ்க்கைக்கு அழகு தரும் விஷயங்களாகும். அவனுடைய சுவையும் ஆராயும் இயல்பும் அமுதத்தையன்றி விஷத்தையும் விளைக்கின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு இத்துடன் நிறைவு பெறுகின்றது. அடுத்த ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவு இன்னும் சுவாரஸ்யமாக நாளை பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.